எவ்வளோ நன்மைகள் கர்த்தர் செய்தாருங்க. எப்படி அவர் ஆராதிக்காம இருக்க முடியும் சொல்லுங்க? சென்னைக்கு வரும்பொழுது ஒரே ஒரு சூட்கேஸ், அது எனக்கு சொந்த இல்லை, கிஃப்ட் வந்தது. இரநூறுபா பாக்கெட்டில் வச்சு வந்தேன். இன்னைக்கு கர்த்தர் எனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் எனக்கு தாராளமாக தந்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ நெருக்கங்கள் எங்கள் எங்கள் பெற்றவங்க சைடும் சரி, தைரியம் கர்த்தர் சொல்ல சொல்கிறேன், என் மாமனார் சைடு அந்த ஒத்த குண்டூசி நான் வாங்கலை, அவங்க கொடுத்தும் தள்ளுன வேண்டாதன் என்னை அழைத்தவர் கர்த்தர் என்னை நடத்துவார். நம்பின தேவன் இதுவரைக்கும் நன்மை மாத்திரம் செய்தார். அல்லேலூயா. என்னை ஒரு விதத்தில் வெக்கப்படுத்தலைங்க. ஆகவே தான் சொல்றேன், என் வாழ்க்கையில மாத்திரம் உங்க வாழ்க்கையிலும் ஏராளம் நன்மை கர்த்தர் செய்திருக்கிறார். அதை நீ நினைச்சு கர்த்தரை ஆராதிச்சிட்டீங்கன்னா இனி வருகிற கால நன்மையா இருப்பதை நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு ஒரு வேளை சில போராட்டம் இருக்கலாம் உங்க வாழ்க்கையில, சில நெருக்கம் இருக்கலாம், அதை பார்த்து புலம்பாதீங்க. ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து கடந்து வந்த பாதையில செய்த நன்மைகளை நினைச்சு நினைச்சு துதிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற நெருக்கம் தானாய் மாறி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் கர்த்தரை ஆராதித்து நன்றி செலுத்த மறந்துட்டோம்னா நம்மை அறியாமலே ஒரு பின்மாற்றம் வந்துருங்க. ஏன் கர்த்தர் செய்த நன்மையை நம்ம மறக்க கூடாதுன்னா, நம்ம மறந்துட்டா ஒரு ஸ்டேஜில் மேலே வந்ததுக்கப்புறம் பெருமை நமக்குள்ள வந்துடும். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில கீழா நிலைமையில இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. கர்த்தர் ஆராதிப்போம், துதிப்போம், கர்த்தரை சேவிப்போம், ஊழியம் செய்வோம். கர்த்தர் கொஞ்சம் உயர்த்தி மேலே வந்த உடனே இந்த உயர்வு கர்த்தர் கொடுத்தது என்பதை மறந்து நாம் அவரை துதிக்க மனமில்லாமல் இருக்கும்போது நம்மை அறியாமலே ஒரு பெருமை வரும். நான் கஷ்டப்பட்டு படித்தேன், நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் உண்மையா இருந்ததுனால எனக்கு உயர்வு வந்துச்சு, நான் பிரயாசப்பட்டதால இந்த ஆசீர்வாதம் வந்துச்சு என்று நம்மை பெருமைப்படுத்திக் கொள்றோம். அங்கதான் பிரச்சனை. நேபுகாத் நேச்சாருக்குள்ள அவன் பெரிய சாம்ராஜ்யம் உருவான உடனே நேபுகாத் நேச்சாருக்குள்ள ஒரு பெருமை வந்துருச்சு. அதை உணர்த்த கர்த்தர் அவனுக்கு ஒரு சொப்பனம் கொடுப்பார். அந்த சொப்பனத்தில் ஒரு மரம் அடிமரம் வரைக்கும் வெட்டப்பட்டிருக்கும். அந்த மரம் மரம் சங்கிலியில் பூட்டப்பட்டு பனியில் என்ன செய்யப்படும்? நனையும். அல்லேலூயா. எங்க வருது கதை? நீதி கதையில வருதோ? தானியேல் புத்தகத்தில் வருது. அப்போ நேபுகாத் நேச்சாருக்கு இந்த சொப்பனம் பார்த்து கலக்கம். உடனே தானியேலை கூப்பிடுறாரு, ஏப்பா நான் ஒரு கனவு பார்த்தேன், என்னப்பா? தானியேல் சொல்லிடுவாரு, ராஜாவே உனக்கு இருக்கிற சாம்ராஜ்யம் யார் கொடுத்தது? எங்கேயோ ஒரு மூலையில கிடந்த நீ குட்டி நாடு வச்சிருந்த உன்னை கர்த்தர் பெரிய சாம்ராஜ்யத்துக்கு ராஜாவாக உயர்த்திட்டார். ஆனா உனக்குள்ள இப்ப பெருமை வந்துட்டு இருக்குது, அதை மறந்துடு. உனக்கு சாம்ராஜ்யம் கொடுத்தது யாரு? கர்த்தர். அதை நினைவில் வையின்னு தானியேல் சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனால் இந்த நேபுகாத் நேச்சாருக்குள்ள ஒரு பெருமை, நான் யுத்தம் பண்ணினேன், நான் சண்டை போட்டேன், நான் ஜெயித்தேன். ஒரு நாள் அரண்மனையில் மேலே போய் நின்னான். அந்த முழு அப்படி தேசத்தை பார்க்கறான், அந்த நகரத்தை பார்க்கறான். நான் கட்டின மகா பெரிய பாபிலோன் அல்லவான்னா விழுந்து போயிட்டான். அதோட அவனுடைய அழிவு ஆரம்பம். எப்ப நம்ம கர்த்தர் செய்த நன்மையை மறக்கிறோமோ அப்பொழுது நான் என்கிற அகந்தையும் பெருமையும் நமக்குள்ள வந்துடும். அந்த பெருமை வந்துருச்சுன்னா அதன் தொடர்கதை விழுகை. அல்லேலூயா. ஒண்ணுமே இல்லாத நாம ஒரு காலத்துல நல்ல ட்ரெஸ் இல்லாம இருந்திருப்போம், நல்ல சாப்பாடு இல்லாம இருந்திருப்போம், இருக்க நல்ல இடம் இல்லாம இருந்திருப்போம். இதெல்லாம் கர்த்தர் நீ கொடுத்து ஆசீர்வதிக்கும் போது அதை என்ன செய்திடக்கூடாது, மறந்துடக்கூடாது. ஒரு மேலன்மான நிலைமைக்கு வந்த உடனே நான் என்னால இன்னைக்கு நிறைய பேரு கஷ்டப்படும் பொழுது இருக்கிற அந்த துதியும் ஆராதனையும் கர்த்தரை சேவிப்பதும் கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்த உடனே காணாமல் போவதுக்கு காரணம் இந்த ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்தது என்பதை மறந்துடுறோம். இந்த ஜீவன் கர்த்தர் கொடுத்தது, இந்த வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தது. அந்த மறதி தான் உங்களுக்குள்ள எனக்கு பெருமையை கொண்டு வருது, கர்த்தரை விட்டு பின்வாங்க வைக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல அடிமைகளா இருந்தாங்க. அடிமைத்தன வாழ்க்கை, வாழ்க்கையை கசந்து போய் வாழ்றது சாகிறது மேல் என்கிற அளவுக்கு இருந்தாங்க. இவங்களை கர்த்தர் கிருபை என்ன செய்தாரு? மீட்டு ரட்சித்து. அவங்க நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணாங்களா? இல்லை ஏதாயிலும் கர்த்தருக்காக பிரயாசம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாத அவர்களை கர்த்தர் கிருபையா அங்கிருந்து ரட்சித்து வேறு பிரித்து மோசேயின் மூலமாக கானானுக்கு கொண்டு வராரு. இவங்க கட்டாத வீடு நட்டாத திராட்சை தோட்டத்தை கானான் தேசத்துல கொடுத்தாரு. வாழ்க்கை வந்த உடனே என்ன பண்றானா, வாசிங்க எழுபத்தி எட்டாம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டை வாசிங்க.
அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்துருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையா
ம் அவருடைய கரத்தையும் தங்களை சத்துருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற் போனார்களாம்.
நினையாமற் போனார்கள்.
இஸ்ரவேல் ஜனம் என்ன பண்ணாங்களாம்? நல்ல வாழ்க்கை வந்த உடனே கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததை என்ன செய்றாங்களாம்? மறந்து போனார்கள். கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு நிலைமையில வந்திருக்கிறீங்கன்னா இந்த நிலைமைக்குள்ள கொண்டு வந்தது கர்த்தருங்க. அதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கிறோமா, இல்லை மறந்து போய் வாழ்க்கை வாழ்றோமா? ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பேர் சர்ச்சுக்கு வரோம் பாஸ்டர், அவ்வளோதான், கிறிஸ்தவனா பிறந்துட்டேனே, ஏதோ ரட்சிப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டேனே, அதுக்காக சர்ச்சுக்கு வரேன் அப்படின்னு இருக்கிறீங்களா? இல்லை ஒவ்வொரு நாளும் வீட்டில் தனிமையில் நேரம் கிடைக்கும் போது அமர்ந்த ஆண்டவரே எவ்வளோ நன்மை செய்தீங்கப்பா, எவ்வளோ கிருபை பாராட்டுவீங்க ஆண்டவரே என்று ஆண்டவரை துதித்து ஆராதிக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. தனக்கு தேவன் கொடுத்த வாழ்க்கையை மறந்து போனாங்க. எகிப்தில் அடிமையாக இருந்ததை மறந்து போனாங்க. நாம் அநேக நேரத்தை இப்படி தான் மாறிடுறோம். இந்த இந்த நன்மையை மறப்பதனால நம்ம என்ன செய்யற தவறு செய்யறோம் தெரியுங்களா? நீ வாசிங்க நூத்தி ஆறாம் சங்கீதத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசிங்க.
அவர்கள் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி
ம் அவர்கள் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி
உண்டாக்கி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள்.
வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள்.
தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள்.
ம் மாற்றினார்கள்.
எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்தாண்டையிலேயே பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள்.
ம் இந்த இஸ்ரவேல் ஜனம் என்ன பண்ணாங்களாம், மகிமையான கானான் தேசத்துக்குள்ள வந்த பின்பு தங்களுக்கு எகிப்திலே கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்தாங்க, கர்த்தர் செய்த அற்புதங்களை மறந்தாங்க. இவங்க மறந்ததுனால என்ன நடக்குது பாருங்களேன். தேவனை துதிக்க வேண்டிய இவர்கள் எதை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டான்? எதை? கன்றுக்குட்டியை, விக்கிரகத்தை. எப்ப நாம கர்த்தர் செய்த நன்மைகளை மறக்கிறோமோ நம்மை அறியாமல் விக்கிர ஆராதனைக்கு போறோம். எப்படி தெரியுங்களா? இந்த படிப்பு கர்த்தர் கொடுத்தது அப்படிங்கிறத மறந்துட்டேனா, நான் எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா, என் படிப்பு வேல்யூ என்ன தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன் தெரியுமா என்று நம்மையும் படிப்பு என்ன ஆக்கிடுறோம்? விக்கிரகமாக்கிடுறோம். இந்த வேலை, இந்த தொழில், இந்த வருமானம், இந்த ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்தது. நீ கர்த்தரை துதிச்சு துதிச்சு ஆராதிக்கலா இருந்தீங்கன்னா இந்த ஆசீர்வாதம் உங்க கைக்குள்ள இருக்கும். நீங்க கர்த்தரை துதிக்க மறந்துட்டா இந்த வேலை, இந்த தொழில், பணம், இந்த வாழ்க்கை உங்களுக்கு கடவுளாய் மாறிடும். இந்த வேலையை காத்துக்கிறதுக்கு, இந்த தொழிலை காத்துக்கிறதுக்கு, இந்த பதவியை காத்துக்கிறதுக்கு எதையும் செய்ய ஆயத்தமாகும்படி உங்க இருதயம் வஞ்சிக்கப்படும். இதே நீங்க கர்த்தர் கொடுத்தது நீங்க கர்த்தர் ஆராதிச்சீங்கன்னா, ஒருவேளை அந்த வேலையில ஒரு தவறு செய்து தான் அந்த வேலையை காத்துக்கொள்ளணும் அப்படின்னா உங்க இருதயம் சொல்லும், இந்த வேலையை கொடுத்த கர்த்தர் இது இல்லாவிட்டாலும் வேறொரு வேலை எனக்கு தருவார். அல்லேலூயா. விரோதமானது என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். அதே கர்த்தரை ஆராதிக்காம இது கர்த்தர் கொடுத்த வேலைங்கிற உணர்வு இல்லைன்னா அந்த வேலையை காத்துக்கொள்வதற்கு அதை விக்கிரகமாக்கி நாம் எதையும் செய்ய துணிந்து விடுவோம். இஸ்ரவேல் அதான் பண்ணாங்க. இந்த கானான் தேசம் கர்த்தர் கொடுத்ததுன்னு மறந்தான். மறந்து கர்த்தரை துதிக்காம போனதுனால கன்றுக்குட்டி ஆராதிக்கும்படி வஞ்சிக்கப்பட்டார்கள். நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில தேவன் கொடுத்த நன்மைகளை நினைத்து தினமும் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் இருக்கிறதா? இன்னைக்கு அநேகர் கொஞ்சம் மேலே வந்த உடனே கர்த்தரை மறந்துடுறோம், கர்த்தர் செய்த நன்மையை மறந்துடுறோம். இன்னைக்கு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே நான் எந்த நிலைமையில போனாலும் சங்கீதம் சொல்வது போல தாழ்வில் நினைத்தவரை துதியுங்கள். தாழ்வுல யார் தான் நம்ம நினைச்சது? கர்த்தர் தாங்க. மனுஷன் உதவி செய்யாம மனிதர் கைவிட்ட பொழுது, ஒரு அனாதை போல் நின்ற பொழுது நமக்கு உதவி செய்த தேவனுடைய கரம், நம்ம தூக்கி எடுத்த தேவனுடைய கரம் இம்மட்டும் பாதுகாத்தது கர்த்தருடைய கரம். அல்லேலூயா.